என் பள்ளி பேர் வந்து சியான் மேல்நிலைப்பள்ளி செம்பாக்கம். என் பேர் அபர்ணா. என்னோட மார்க் வந்து தமிழ்ல வந்து 99, ஆங்கிலத்தில் 97, அக்கௌண்டன்சி 100, காமர்ஸ்ல 100, business maths and statistics 100 and எக்கனாமிக்ஸ்ல 100. இது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. டீச்சர்ஸ் அண்ட் சேர்மன் சார், அப்புறம் எங்க அப்பா அம்மா எல்லாரோட சப்போர்ட் தான். ஃப்ரெண்ட்ஸ் நிறையா என்கரேஜ் பண்ணாங்க. கண்டிப்பா அவங்களோட சப்போர்ட் நிறைய இருக்கனால தான் என்னால் இப்படி அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. என்ன டவுட்ஸ்னாலும் உடனே கிளியர் பண்ணிடுவாங்க. எங்க டீச்சர்ஸ் எல்லாருமே ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க. வீட்லயே நிறைய சப்போர்ட் இருந்தது எனக்கு. இதனால தான் கண்டிப்பா ஹார்ட் ஒர்க்கோட படிச்சேன்.
உங்க அப்பா அம்மா எப்படி ஃபீல் பண்றாங்க? அடுத்து என்ன பண்ண?
அப்பா அம்மாக்கு ரொம்ப மகிழ்ச்சி, டீச்சர்ஸ் அண்ட் ரொம்ப மகிழ்ச்சி, எங்க ஸ்கூல் சேர்மன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அடுத்து வந்து நான் சிஏ பண்ண போறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து வைஷ்ணவி. நான் வந்து சிவன் மேல்நிலைப்பள்ளி மாடம்பாக்கத்துல படிச்சிட்டு இருக்கேன். நான் வந்துட்டு தமிழ்ல வந்துட்டு 97, ஆங்கிலத்துல 98, கணிதத்துல 100, வேதியியல்ல 100, இயற்பியல்ல 99, அப்புறம் உயிரியல்ல வந்துட்டு 100 மதிப்பெண் வாங்கியிருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட அப்பா அம்மா வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நான் என்னதான் வந்து மத்த மத்த டெஸ்ட்ல வந்துட்டு என்ன ஒரு கம்மியான மார்க் வாங்கினாலும் எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டோட இருந்தாங்க என் பேரண்ட்ஸ். மோரோவர் எங்க சேர்மன் சார், என்னோட பிரின்சிபல் சார், என்னோட விபி மேம், என்னோட எல்லா டீச்சர்ஸ், என்னோட கிளாஸ் டீச்சர்ஸ், எனக்கு எல்லா ஸ்டாண்டர்ட்ல இருக்க டீச்சர்ஸ்க்கும் நான் ரொம்ப thanks சொல்றேன். ஏன்னா எனக்கு எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க, மோட்டிவேட்டிங்கா இருந்தாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. எனக்கு இந்த தருணம் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you.
Mohammed Musharraf. நான் ஜியான் மெட்ரிகுலேஷன் மாடம்பாக்கம் பிரான்ச்சில் படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து 593 ஸ்கோர் பண்ணிருக்கேன். தமிழில் 98, இங்கிலீஷில் 97, மேக்ஸில் 9 சென்டம், மேக்ஸில் சென்டம், ஃபிசிக்ஸில் 98, கெமிஸ்ட்ரிலையும் சென்டம், பயாலஜிலையும் சென்டம் எடுத்திருக்கேன். என் அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க நான் எடுத்த மார்க்கு. என் டீச்சர்ஸ், பிரின்சிபல் சார், சேர்மன் சார்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. டெய்லியும் ரொம்ப ஃபோன் பண்ணிலாம் பேசுவாங்க சார். டீச்சர்ஸ்லாம் போர்டு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கும்போது நல்லா படிமா, இதெல்லாம் படிமான்னாங்க. இதெல்லாம் ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. நடுவில் நடுவில் மார்க் டெஸ்ட்லாம் வச்சாங்க, நீட் ஜேஇக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி. அதிலலாம் நல்லா எழுதுனதால நான் நேற்று நீட் எழுதியிருக்கேன், அதுலேயும் நல்லா எழுதியிருக்கேன். கண்டிப்பாக டாக்டர் ஆகிடுவேன்னு நம்பிக்கையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாயிட்டேன் எங்கள் அப்பா அம்மாலாம். ரொம்ப thank you sir. இதை சேர்மன் சாருக்கெல்லாம் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி, thank you.